வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு மோகன கலையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து இந்த மோகன கலைனா என்ன, இது வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்றத நான் முதல்ல வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த முறையை பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம். ஒரு ஆண்கள் வந்து ஒரு பெண்கள் மேலே வந்து பிரயோகம் பண்ணலாம், இல்லை ஒரு பெண்கள் வந்து ஒரு ஆண்கள் மேலே வந்து பிரயோகம் பண்ணலாம். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறான வழிக்கு வந்து பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கர்ம வினை உண்டு உண்டு. அதே போல் வீண் பிரச்சனைகளும் சண்டை சச்சரவு இது போல் வந்து அதிகமாக வந்து வரும். இது முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆண்னு இப்போ உதாரணத்துக்கு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த முறையை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல் விஷயம் வந்து உங்கள் மனைவி வந்து உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இது போல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, வீட்டில் எந்நேரமும் வந்து சண்டை போட்டுருக்காங்க, இல்லைன்னா அவங்க மனைவி வந்து உங்களை வந்து விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா முதல்ல வந்து அவங்க வந்து ஒன்று சேருவாங்க, உங்களை தேடி வந்து வந்துடுவாங்க. அதே போல் வந்து உங்களை விட்டு வந்து எப்பயுமே வந்து பிரிய மாட்டாங்க. அதே போல் வந்து தவறான வழிக்கு அப்படின்னா இதை யார் வந்து இப்போ நீங்கள் பிரயோகம் பண்ணி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா மற்ற பெண்களும் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு ஆசைப்படுவாங்க, இவங்கள பிடிச்சிருக்குது அது போல் வந்து ஆசைப்படுவாங்க. அதில் வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா வீண் வீணாக பிரச்சனைகள் தான் வந்து அதிகமாக வந்து சேரும். அதே போல் வந்து இந்த முறையை வந்து ஒரு பெண்கள் பிரயோகம் பண்ணாலும் சரி, ஒரு ஆண்கள் வந்து தேடி வருவாங்க, அது போல் இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து முன்காலத்தில் வந்து இதை வந்து எதற்காக வந்து பிரயோகம் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா, கணவன் வந்து மனைவியை விட்டுட்டு போயிடக்கூடாது, இல்லை மனைவி வந்து கணவனை விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் வந்து பிரயோகம் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் ஒரு சில பேர் வந்து இந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் பிரயோகம் பண்ணுறீங்க அப்படின்னா இது போல் பாதிப்புகள் வரும். அதே போல் வந்து நீங்களும் வந்து யாரும் வந்து தவறாக வந்து பிரயோகம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதோட முழு விளக்கத்தையும் நான் வந்து சொல்கிறேன். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேலே பிரயோ ஒரு ஆசைப்பட்டு இது மாதிரி பிரயோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் வந்து இவங்களை விட்டு போகவே மாட்டாங்க. என்னதான் ஆனாலும் நீ தான் வேணும் அப்படின்ற மாதிரி பின்னாடியே வந்துடுவாங்க. இது வந்து ஒரு மனைவியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பிரச்சனை இல்லை, இல்லை ஏதோ ஒரு லவ் பண்ணுற பொண்ணு திரும்ப வந்து அந்த பொண்ணு கூட கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற அது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் தான் வந்து வரும். அதுபோல் இதுக்கு முதல் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முடிஞ்சது அப்படின்னா ஒரு முறைப்படி பண்ணணும் அப்படின்னா தங்கத்தகடு தான் வந்து வேணும். அப்படி எல்லா நாளையும் வந்து தங்கத்தகடு வந்து பண்ண முடியாது. அதனால் வந்து ஒரு செப்பு தகட்டில் வந்து பிரயோகம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா குங்குமத்தில் கூட இந்த முறையை வந்து நீங்கள் வந்து பிரயோகம் பண்ணலாம். இப்போ ஒரு தங்கத்தகடு இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன சைஸ் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. உங்கள் உள்ளங்கை சைஸ் அளவு வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆறுக்கு ஆறு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லை. சும்மா வந்து உள்ளங்கை அளவு, சும்மா ஒரு நாலுக்கு நாலு அந்த அளவு இருந்தாவே போதும். ஒரு சின்ன சைஸ் இருந்தாவே உங்களுக்கு போதும். உள்ளங்கை அளவு இருந்தாவே உங்களுக்கு போதும். அதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முக்கோணம் வந்து வரைங்க.
வந்து முக்கோணம் வந்து வரைஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சவ் சா யு இதை வந்து மையப்பகுதியில் எழுதுங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது பக்கத்துலேயே வந்து லம் அப்படிங்கிற பீஜியத்தை வந்து அந்த முக்கோணத்தோட மையப்பகுதியில் வந்து எழுதுங்க. அப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த முக்கோணத்தோட மூன்று மூலைகள்லையுமே வந்து திரிசூலம் வந்து வரைங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எந்திரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வந்து சாற்றுங்க. மலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகை பூ மலரை வந்து சாற்றுங்க. அதே போல் வந்து அந்த எந்திரத்துக்கு வந்து பாலால் வந்து அபிஷேகம் வந்து பண்ணுங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர், மஞ்சள் இல்லை அப்படின்னா அதை மூன்றையும் வந்து ஒன்றா இது பண்ணி கூட அதில் வந்து மூழ்கி வந்து எடுக்கலாம். ஏன்னா அந்த எந்திர சுத்தி வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். இது போல் வந்து மூழ்கி வந்து எடுத்துக்கோங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எந்திரத்துக்கு வந்து நான்கு மூலைகள்லையுமே வந்து சந்தனம் குங்குமம் வந்து வைங்க. அதே போல் வந்து மையப்பகுதியிலையும் வந்து சந்தனம் குங்குமம் இது போல் வந்து வைங்க. இந்த பூஜையை வந்து நீங்கள் எந்த திசையை பார்த்து பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு திசையை பார்த்து இந்த பூஜையை வந்து அமர்ந்து வந்து பண்ணுங்க. இந்த பூஜையை வந்து ஒரு பௌர்ணமி நாள் அன்னைக்கு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல் பௌர்ணமி நாள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாட்கள் இது போல் நாட்கள்லையும் வந்து இந்த பூஜையை வந்து தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அதே போல் வந்து கிரகண வேலைகள்லையும் இந்த பூஜையை வந்து நீங்கள் முதல் முதலாக வந்து ஆரம்பிக்கலாம். அந்த கிரகணம் நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் வந்து இந்த மோகினி பூஜையில் வந்து ஏன்னா மற்ற நாட்களை விட மோகினி வசியம் இது போல் பண்ணுறீங்க அப்படின்னா கிரகண நேரத்தில் பண்ணீங்க அப்படின்னா குயிக்காக வந்து பலன் தரும். ஏன்னா இந்த மோகன வேலைக்கோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மோகினி தான். மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்குறேன். இதை வந்து மொத்தம் வந்து பத்தாயிரத்தி எட்டு முறை வந்து சொல்லணும். இதை வந்து ஒரே நாளில் தான் சொல்லி முடிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதை வந்து தினந்தோறும் வந்து இன்றைக்கி நூற்றி எட்டு சொல்லலாம், இல்லைனா உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஆயிரத்தி எட்டு வந்து சொல்லலாம். ஆனால் மொத்தம் வந்து பத்தாயிரத்தி எட்டு உரு வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். அதற்கு மேலே வந்து உரு வந்து கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா அதோட வீரியம் வந்து ரொம்ப வந்து அதிகமாகும். அதிகபட்சமாக வந்து ஒரு பத்தாயிரத்தி எட்டு முறை வந்து கொடுங்க, அதற்கு மேலே வந்து வேண்டாம். அதே போல் வந்து இந்த பூஜை காலகட்டத்தில் வந்து அசைவ உணவுகள் எதுவும் வந்து சாப்பிடக்கூடாது. ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து இந்த பூஜையை வந்து பண்ணுங்க. இந்த பூஜையை வந்து நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதை ஒரு தகட்டில் எழுதி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒன்று ஒரு தாயத்தில் வந்து அடைச்சி உங்கள் இடுப்பில் அருணாக்கயிறு அது போல் வந்து கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அதுபோல் வந்து குங்குமத்தில் பிரயோகம் பண்ணி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இதே முறையை வந்து குங்குமத்துலேயும் வந்து பிரயோகம் பண்ணலாம். குங்குமத்தில் வந்து நல்லா ஒரு தாம்பூலத்தில் வந்து பரப்பி வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ வந்து அந்தளவு வந்து பரப்பி வச்சுட்டு இதே எந்திரத்தை வந்து அந்த குங்குமத்தில் வந்து வரைஞ்சி இதே முறைப்படி வந்து பண்ணீங்க அப்படின்னா அந்த குங்குமத்தை எங்கெங்கே வச்சுட்டு போகிறீங்களோ அந்த மோகன கலையானது அங்கே வந்து வேலை செய்யும். அதே போல் வந்து ஒரு பாவை முறையிலும் இதை வந்து பண்ணலாம். பாவை முறையில் எப்படி பண்ணுறது அப்படின்னா இப்போ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை போலவே ஒரு பாவை வந்து பண்ணி வச்சுக்கோங்க.
பாவை வந்து இது போல் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து உங்களோட சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதாவது வந்து வைங்க. தலைமுடி, வேர்வைப்பட்ட துணி, இது போல் வந்து பொருட்களை வந்து வைங்க. இல்லை உங்களால் தெளிவாக பண்ண முடியும் அப்படின்னா உங்களோட உருவத்தை வந்து அதில் வந்து நினச்சி அந்த பாவையை வந்து பண்ணணும். சும்மா ஏதோ பாவை தானே அப்படின்னு வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த பாவைன்னு இல்லை, வேறு எந்த பாவை பண்ணாலும் சரி, இப்போ ஒரு எதிரி ஏவலோ இது போல் ஏவலோ எதுக்கோ ஒன்று பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நபராகவே நினச்சிக்கிட்டு அந்த பாவையை வந்து நீங்கள் வந்து பண்ணணும். அதே போல் உங்களை நினச்சிக்கிட்டு அந்த பாவையை வந்து பண்ணுங்கள். அது போல் பண்ணி முடிச்சிட்டிங்க, அது போல் அந்த பாவைக்கு வந்து மந்திரம் ஒரு கொடுத்து இது போல் ஒரு செப்பு தகட்டில் வந்து எழுதி அந்த பாவையில் உள்ளே வந்து புதைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு யாரும் வந்து தொடாத வண்ணம், யாரும் வந்து உடச்சிடக்கூடாது. அது போல் வந்து வடக்கு திசையில் வந்து அதை வந்து தொங்க விட்டுருங்க. யாருக்கும் வந்து எட்டக்கூடாது, யாரும் வந்து கை வந்து அதில் பற்றக்கூடாது. அது போல் வந்து கொஞ்சம் வடக்கு திசையில் பார்த்து வந்து தொங்க வச்சுருங்க. அதே போல் வந்து இந்த பூஜையை வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மேலே வந்து கொஞ்சம் வாசனை திரவியங்களை வந்து வந்து பூசிக்கோங்க. அதே போல் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து ரொம்ப வந்து சுத்தபத்தமாக தான் வந்து இருக்கணும். இந்த மோகன கலையை வந்து யாரும் வந்து தவறாக வந்து பிரயோகம் பண்ண வேணாம். இப்போ வந்து ஒரு கணவன் வந்து பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்ற பட்சத்தில் வந்து மனைவி வந்து பிரயோகம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ஒரு மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு கணவன் வந்து பிரயோகம் பண்ணுங்க. ஏன்னா இதை வந்து தவறாக வந்து பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து அவ்வளோ எளிதில் வந்து சரிப்படுத்த முடியாது. பிரச்சனைகள் வந்து ரொம்ப வந்து உங்கள் பேரே வந்து அசிங்கமாகி போய் அது போலலாம் வந்து ஒரு நிலைமை வந்து வரும். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் வந்து பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.